கன்னி ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்டே சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நாயிட்ட பணத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணிராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அங்கே கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த விரையச்சனி மூலமாகவும் கண்டக சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் அதிகப்படியாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும் கன்னி ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழும்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் நாம் முழுசாக பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இந்த கண்டகசனியானது ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கடுமையாகவே இருக்குது ராசிக்காரங்க என்னடா வாழ்க்கை அது அப்படிங்கிற வெறுத்து போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் உடல் சார்ந்த பிரச்சனை எல்லாமே இந்த கண்டராசினி மூலமாக நீங்க சந்திச்சிட்டு தான் இருக்கிறீங்க ஆனால் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு சனியுடைய வக்கிர பயிற்சியும் குருவுடைய வக்கர நவர்த்தியும் சுக்கர பயிற்சி ராகு கேது பயிற்சினால் இந்த லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாறு பயிற்சிகள் அப்படியே தொடர்ந்து நடக்க இருக்கிறதுனால இந்த கண்டகசினியோட தாக்கம் அப்படிங்கிறது இன்னொரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதுமே உங்களுக்கு இருக்காது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இறந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசி வீட்டிலேருந்து மீனராசிக்கு போய் அங்கே பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அது என்ன சாமி வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார் அதாவது பார்த்தீங்கன்னா கெட்டது பண்ண சனி பகவான் நல்லது பண்ண ஆரம்பிக்கிறார் இதன் மூலமாக உங்களுக்கு கண்டக தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சடனாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது திடீர்னு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கலாம் திடீர்னு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க திடீர்னு ஒரு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைப்பீங்க இந்த மாதிரி திடீர் ஒரு வரவு அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் விரைவில் ஏற்பட போகுது அடுத்த பார்த்தீங்கன்னா குருவுடைய வர்த்தி உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துல லக்ன ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இத்தனை நாட்களாக குரு பயிற்சி பழங்களும் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்காம இருந்தது இப்போ உங்களுக்கு ஒட்டுமொத்த குரு பயிற்சி பழங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அடுத்தக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலங்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் ஏற்பட போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி ஐயோ ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொன்னாவே நிறைய கன்னி ராசிக்காரங்க பயத்த பயக்கிறதா செய்கிறீங்க ஏன்னா ராகு கேது பயிற்சி பற்றி நினைச்சு நிறைய நபர் வந்து ஒரு தவறான கண்ணடத்துல இருக்கிறீங்க ராகு கேது பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே உங்களுக்கு இருந்திருக்கும் என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவீங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருந்திருக்கும் இந்த மாதிரி ரொம்ப நாட்களாக தொந்தரவு பண்ணிக்கிட்டு இந்த நோய்கள் விரைவில் வந்து உங்களுக்கு இந்த ராகித பயிற்சி காலகட்டங்கள்ல விரைவில் முழுமையாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை முழுமையாக நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் படித்து படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாத ஜாதிகளை பொறுத்த புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இடர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை கூட நிறைய நபர் வேலைக்கு வந்திருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கொடுத்துருக்கவே மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி உடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் உடையை கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் கண்ணிராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா கண்ணிராசியில் வந்து பிறந்தோம் வேறு ஏதாவது ராசியில் பிறந்தா கூட இன்னொரு திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படின்னா நிறைய ஆண்கள் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அடிச்சு பிடிச்சி நிச்சயதாரத்து வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து வரக்குன்னு நிறைய நபர்கள் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராகு கேதம் செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விரைவில் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா ஊருக்காரையும் தப்பா நினைச்சிருவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பத்தி ஒரு ஒரு தாட்ல இல்லாம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கே கணிதாசீனியர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே மூணு ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னா நிறைய நபர் சொல்லுங்க கண்டிப்பாக வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவர் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்படியே எப்படி மெய் இருப்பீங்க அப்படின்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணியிருந்தாலும் இருந்தாலும் அதெல்லாமே மீண்டும் ஒன்றும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிகமாகவே உள்ளது கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னிராசிக்காரங்க தான் முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னா கன்னிராசி தான் சொல்லுவாங்க ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல் வந்து பிரேக்கப் ஆகிட்டு இருக்குது விரைவில் திருமண வாழ்க்கைக்குள்ளேயும் காதல் வாழ்க்கைக்குள்ளையும் கண்ணிராசிக்காரங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அடி எடுத்து வைக்க போறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வழியான போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளையும் உங்களுக்கு எதிராக துறவிலாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்க இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவற்றிலிருந்து வெளியேறுவது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை கூட தலையிலாக மாறக்கூடிய ஆபத்தும் இருக்குது